Welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேட்டு தக்காளி வந்து எப்படி வந்து சாகுபடி செய்கிறது, அதை எப்படி அறுவடை செய்யலாம், அதை எந்த இதில் விதைக்கலாம், எப்படி வந்து எப்படியெல்லாம் அதை வந்து அறுவடை செய்யலான்ற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி களை எடுக்கலாம், எப்போ மருந்து அடிக்கணும், என்ன அந்தந்த சீசனுக்கு போடணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். என்னோடய பேர் வந்து ராஜாங்க. தக்காளி பண்ணியிருக்கிறேன். மேட்டு தக்காளி. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் நட்டது. ஆடி மாதத்தில் நட்டாங்கன்னா இப்போ பழம் ரெடியாக இருக்குது. இப்போ பழம்லாம் ரெடியாக இருக்குது. இது வந்து ப
இப்போ வந்து நான் இது எப்படி வந்து உழவு ஓட்டணும், உழவு ஓட்டி அதுக்கப்புறம் எப்படி ஏலி போடணும், பாய்ச்சி தடுக்கிறது எல்லாம் தடுத்து அதுக்கப்புறம் என்னன்றது அப்படி படிப்படியாக அந்த முறையை கொஞ்சம் அப்படி சொ விவரிச்சு சொல்லுங்கள்.
ம் ஓ இது வழக்கம் போல் மே மாதத்தில் மழை வர டைமில் அப்பயே ஒரு அஞ்சு கிலோ போட்டு ஒரு டிராக்டரில் ஓட்டிடுங்க ஒரு உழவு. அது ஓட்டிட்டுங்கன்னா திருப்பியும் மே மே ஜூன் மாதத்தில் அப்பயும் ஒரு உழவு ஓட்டுவோங்க. மே மாதம் ஓட்டிட்டோம்னா திருப்பியும் க ஆடி மாதத்துக்கு முன்னாடி ஒரு உழவு ஓட்டி ரெடியாக பதம் பண்ணிடுவோங்க. நிலத்தை வந்து பதமாக ஓட்டி வச்சுருவோங்க. ரொட்டரோட்டர் விட்டு மட்டமாக நிறைய வச்சுருவோங்க ஓட்டி. அப்புறம் நான் மழை வந்துச்சுன்னா நாற்று கொண்டு வந்து நம்ம அந்த ஈரத்துலேயே ஈரப்பதத்துலேயும் நட்டுருவோங்க. நாற்றை நாற்று நாற்று நட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சுன்னா நாற்று பற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ ஒரு டைம் களை கொத்த ஆரம்பிச்சிருவோங்க. களை கொத்தி விட்டுங்கன்னா அப்புறம் செடி வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். செடி வளர டைமில் என்ன பண்ணுவோன்னா டிஏபி, யூரியா, பக்கெட் உரம்ட்டு ஒன்று இருக்குங்க. மூணு மிக்ஸ் பண்ணி அதுக்கிட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு செடிக்கு வைப்போங்க. வச்சு விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், திண்டு வெட்டி மண்ணை வெட்டி நாங்கள் கரை போடுவோங்க. அது செடிக்கு மண்ணை சேர்த்து விடுவோங்க. சேர்த்து விட்டோங்கன்னா ஆ ஆவணி புரட்டாசிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்துடுங்க. காய் வர டைம் வரும்போது பூ எடுக்குங்க. இது மாதிரி ஆவணி மாதத்துல பூ ஸ்டார்ட் ஆகும். என்ன பண்ணுங்க, இது மாதிரி எல்லாம் பூ வர டைமில் வந்து நம்ம கயிறு தூக்கி கட்டணும். இது மாதிரி நம்ம டொயின் இழுத்து கட்டி இது மாதிரி டொயின் ஃபுல்லாக இழுத்து கா ம கொம்பு நட்டுங்க. ஒரு லைனுக்கு வந்து நாலு கொம்பு நட்டுங்க. நாலு கொம்பு நட்டாங்கன்னா தக்காளி செடிக்கு வந்து கீழே வளைஞ்சு போகாதுங்க. இது மாதிரி நாலு டொயின் இழுத்து கட்டிடணுங்க. ஒவ்வொரு கிளாய்க்கும் ஒவ்வொரு டொயின் இழுத்து கட்டணுங்க. இல்லைன்னா போயிட்டு மண்ணில் உட்காந்துச்சுன்னா காய் அழுக கொடுத்துருங்க.
ஒவ்வொரு கிளாய்க்கும் ஒவ்வொரு செட்டை வர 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 செட்டை வர வர கட்டணுங்க. இழுத்து இழுத்தெல்லாம் கட்டணும். அதை கட்டும் போது என்ன பண்ணால் அந்த காய் வந்து பிடிக்கும், நல்லா காப்பு பிடிக்குங்க. அந்த பூ வந்துச்சுன்னா அந்த பூ டைமில் ஒரு மருந்து அடிக்கணுங்க. அதை ஒரு டைம் மருந்து அடிச்சிங்கன்னா அந்த பூ ஃபுல்லாக உதிராதுங்க, கீழே கீழே உதிரி போகாது, பிஞ்சு ஒதுங்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். பிஞ்சு ஒதுருச்சுன்னா நல்லா காப்பு நல்லா பிடிக்குங்க. இது வந்து ரகம் பார்த்தீங்கன்னா சிவங்க, சிவன் தக்காளிங்க. நல்லா காப்பு பிடிக்குங்க. நல்லா ரகம், நல்ல ரகங்க இது. நல்லா காப்பு பிடிக்கும். நல்லா செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூறு காய்க்கு பக்கம் பிடிக்குங்க தக்காளி. ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது காய் வரலையும் ஒரு செடிக்கு பிடிக்குங்க. நல்ல ரகம் தக்காளி. இது வந்து நாம் செட்டை வந்து தூக்கி கட்டணும் மெயினாக. ஒவ்வொரு டைமும் மூணு டைம் கட்டுறது வருங்க. இதில் அறுவடைக்கு புட்டில் மூணு டைம் ஒரு செடிக்கு தூக்கி கட்டுறது வரும் செட்டை. அந்த செட்டை கட்ட கட்ட அந்த காப்பு வருங்க நல்லா. இப்போ வந்து புரட்டாசி மாதத்துலேருந்து அறு பழம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அறுத்து நம்ம மார்க்கெட்டுக்கு தூக்கலாங்க. சீசனை பொறுத்து நல்லா விலை விற்கிங்க. சீசன் டைமில் ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வரலையும் விற்றுருக்குதுங்க. சீசன் இல்லாத டைம் நூறு வரலையும் கூட விற்றுருக்குதுங்க.
இப்போ சீசன் இருக்கிற டைமில் ஒரு ஏக்கருக்கு போட்டால் எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
ஒரு சீசனுக்கு டைம் ஒரு ஏக்கராவுக்கு ஒரு லட்ச ரூபா வரையும் சம்பாதிச்சிருக்குங்க. சீசன் இல்லாத டைமில் ஒரு முப்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வரையும் தான் வருங்க. சீசனுக்கு டைம் ஒரு லட்ச ரூபா வரையும் கூட சம்பாதிச்சிக்கலாங்க. அது சீசன் தாங்க மெயின் இதுக்கு. இப்போ மே மாதத்தில் நட்டாங்கன்னா அந்த சீசன் டைமில் ஒரு லட்ச ரூபா வரையும் சம்பாதிச்சிடலாங்க. அப்போ இப்போ வந்து சீசன் இப்போ கம்மி தாங்க. இது மேட்டு தக்காளி தான் நட்டுருக்குது. இப்போ இது கொஞ்சம் வருமானம் கொஞ்சம் கம்மி தாங்க. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இதுக்கு போகிற வருமானம் வந்துடுங்க. நான் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் வரையிலும் வந்துடுங்க இதுக்கு வருமானம்.
இப்போ தக்காளி வந்து மேட்டு தக்காளின்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இப்போ ஒரு வேளை மழை சீசனில் போட்டால் மேட்டு தக்காளியை அப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக நின்று கையில் நின்றுச்சுன்னா அப்போ வந்து ஏதாவது ப்ராப்ளம் வருங்களா?
சரிங்க சரிங்க. கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். செடி ஃபுல்லாக அழுகி போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அப்போ அதுக்கு தாங்க நாம் ச மண் என்ன பண்ணுறோங்க, வெட்டி திண்டு போடுறோங்க. அந்த கா வாய்க்கால் மாதிரி எடுத்து விட்ருங்க, கால் போடுறோங்க. அந்த காலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வெளியே வாங்கி விட்ருங்க. தண்ணி நிற்கிற மாதிரி இருந்தால் தள்ளி வெளியே தள்ளி வெளியே விட்டுருங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் வந்து மண் ரகத்தை பொறுத்தாங்க. ஒவ்வொரு மண் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ சீக்கிரம் தண்ணி இழுக்காதுங்க.
அப்படியா அப்படியே ஆ.
தண்ணி வந்து மழை இழுக்காதுங்க. ஈரம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா வந்து செடி அழுகி போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நான் ஒரு ஈரப்பதம் வந்துச்சுன்னா ஒரு மீடியமான ஈரப்பதம் தாங்க வேணுங்குது. ரொம்ப ஈரமாக இருந்துச்சுனாலே செடி அழுகி போ அழுகி போகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். காய்ங்க ஃபுல்லாக கொட்டி போகும். வந்து நாம் ஒரு மீடியமான ஈரம் தான் வேணுங்க அதுக்கு. மீடியமான ஈரம்னா வந்து நம்ம அதை திண்டு கட்டிக்கணுங்க. மெயினாக வந்து தண்ணி வந்து பார்க்க மண் சேர்த்துணுங்க. தக்காளி செடியை பொறுத்த வரையிலும் அடி அடி செடிக்குள்ளே மண் சேர்த்துணுங்க. அதுக்கு தான் கால் வெட்டி போட்டுருணும். நம்ம காலை வெட்டி போட்டோம்னா மண் சேர்ந்துங்க. அது அந்த திண்டில் காவாயில் தண்ணி போயிடும் வெளியே.